இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரைப்படம் ஒன்றுல ஒரு நல்ல ஒரு வசனம் ஒண்ணு உண்டு. இந்த கெட்டவன் என்ன பண்றானா, கெட்டவனாவே வாழ்றான், ஏராளமான கொள்ளை அடிக்கிறான், ஏராளமான பொருள்களை திருடுறான், மனசாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து என்ன பண்றான், நல்லா என்ன பண்றான், செழித்து வாழ்ந்து சுகபோகமா வாழ்ந்து என்ன பண்றான், செத்து போயிடறான். ஆனா இந்த நல்லவன் இருக்கான் இல்லையா, நீதி நேர்மை நியாயம்னு சொல்லி கடைசி வரைக்கும் என்ன பண்றான், கஷ்டப்பட்டே வாழ்ந்து என்ன பண்றான், அவனும் செத்து போயிடறான்னு சொல்றாங்க. சோ இந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே வாழ்க்கையில நம்ம யதார்த்தத்துல பார்க்கும்போது உண்மையோ என்று நினைக்க தோன்றுகிறது. நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த நீதி நேர்மை நியாயம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் செத்து போச்சுன்னு சொல்லலாம். குறிப்பாக ஆன்மீக பூமி என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருமண்டலங்கள்ல நடக்கிற திருட்டுத்தனங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லை மீறி சென்று கொண்டிருக்கின்றது என்றே நம்ம சொல்லலாம். அதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக ஆஹ் தற்பொழுது இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துல திருமண்டல அலுவலகம் ஒண்ணு கட்டுறேன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, கட்டினாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுமதியே வந்து பாத்தீங்கன்னா திருமண மண்டபத்துக்கு தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், ஏற்கனவே நம்முடைய வலைதளத்துல வெளியிட்டோம். அதற்கு பிறகு ஆஹ் முன்னாள் நீதியரசர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்தை வந்து ஆய்வு செய்த பொழுது ஒரு அரசு என்ஜினியரை வச்சு அதை அளந்த போது பாத்தீங்கன்னா இவர்கள் சொன்ன தொகைக்கும், அதாவது செலவு செய்ததாக சொன்ன தொகைக்கும் அங்க செலவிடப்பட்ட தொகைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆஹ் இந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாருடைய வாட்ஸ்அப்புக்கும் வந்திருக்கும். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த ஃபார்வர்டு மெனி டைம்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன்ல இது வந்து எல்லாருடைய கவனத்துக்கு வந்திருக்கிறது. ஸோ இதுல என்ன பெரிய கொடுமை அப்படின்னா, இந்த தவறை துணிந்து செய்த நபர்களே வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் என்ன பண்ணிருக்காங்க, இங்க வந்து ஆஹ் தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்துல இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அப்படிங்கிற இடத்துல செக்ரட்டரியா வந்து உட்கார்ந்துருக்காரு. அதாவது அதாவது திருடங்கையில வந்து சாவியை கொடுத்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, சினாட்ல இருந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அதாவது நீதி செத்து போச்சா, நியாயம் இருக்கிறதா என்று கேட்கின்ற அளவுக்கு யாரிடம் சென்று சொல்வது என்று தெரியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் திணறி கொண்டிருக்கிறார்கள். நடக்கின்ற அநியாயம் எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உண்மையிலே அவ்வளவு மனவேதனையாக இருக்கிறது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செயலாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நீகர் பிரின்ஸ் என்பவர் தான் பாத்தீங்கன்னா இதுல வந்து பண்றாங்க அதிகபட்ச குற்றங்களை தொடர்ந்து இழைத்து கொண்டிருக்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னா உங்க அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல். தெரியாத ஒரு தகவலை நான் சொல்றேன்னா, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதியரசர் ஜோதிமணி ஐயா அவர்கள் இருக்கும் பொழுது இந்த வன்முறை கும்பல், இந்த காணிக்கை திருடுகின்ற இந்த கூட்டம் அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா பினான்சியல் அட்வைசராக இருந்த திரு அன்பர்தாஸ் அவர்களை வந்து பண்றாங்க, அலுவலகத்துல சென்று மிரட்டுறாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வடக்கு காவல் நிலையத்துல இவர்களை குறித்து என்ன பண்றாரு, கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. அது வந்து எஃப்ஐஆர் ஆக பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செயலாளராக இவர் வந்த பிறகு பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற அந்த முக்கியமான சாட்சிகள் இரண்டு பேரை, ஆம்ஸ்ட்ராங் மற்ற இன்னொருத்தர் சொல்றாங்க, இவர்களை மிரட்டி எழுதி வாங்கி, அதாவது நடந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, பொய்யா ஒரு தகவலை எழுதி வாங்கி, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அவங்கள வந்து என்ன பண்றாங்க, கையெழுத்து போடுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவங்களும் நிர்பந்தத்துக்குள்ள உள்ளாகி எழுதி கொடுத்திருக்காங்க. ஸோ எனவே அங்க இருக்கின்ற இந்த கரைபடிந்த காக்கி சட்டைகளும் இந்த கயவர்களுக்கு துணை செய்யும் வண்ணமாக அந்த கேஸே என்ன பண்ணிட்டாங்களா, வித்ட்ரால் பண்ணிட்டாங்களா. அவருக்கே தெரியாம, அதாவது யாரு கம்ப்ளைண்ட் பண்ணாரோ அவருக்கே தெரியாம என்ன பண்ணிருக்காங்க. அந்த மனிதருக்கு அப்ப எவ்வளவு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்த பாருங்க. இதை கேட்கறதுக்கு இங்க எதிர்கட்சிங்கிறது எதுவுமே இல்லை. அதாவது ஒரு ஒரு தவறு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா தட்டி கேட்பதற்கு சில அமைப்புகள் இருந்தா மட்டும்தான் பாத்தீங்கன்னா அந்த தவறுகள் செய்யறவங்க பயப்படுவாங்க, தவறுகள் குறையும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் தெம்பு இல்லாத மக்கள் தான் என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக கடவுள் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அதுபோல நீதிமன்றமும் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆஹ் இன்றைய நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு வருவதாக சொல்கிறார்கள். நிச்சயமாக கடவுளை வேண்டிக் கொண்டுகள் ஆஹ் சிலர் மட்டும் தான் என்ன பண்றாங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமாவது இந்த திருமண்டலத்தில் நல்லது நடக்க வேண்டும், நியாயம் தழைக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அவர்களுக்காகவாது இந்த தீர்ப்பு வந்து நம்ம நல்லபடியாக அமைய வேண்டும் என்று அனைவரும் கடவுளை பிரார்த்திப்போம். இன்னொன்னு சொல்லுவாங்க, யோக்கிய வாரான் சொம்பு எடுத்து உள்ளவேன்னு சொல்லி. அது போல பாத்தீங்கன்னா பாருங்க, போஸ்டர் அடிச்சாச்சு இப்பவுமே. இந்த தவறுகளுக்கெல்லாம் துணை போகின்ற ஆஹ் இந்த வரப்பிரசாத், குறை பிரசாத் வந்து பாத்தீங்கன்னா பெரிய போஸ்டர் போட்டு அவருக்கு அடிச்சாச்சு. நாசரேத்தில் நடக்கின்ற ஆஹ் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வருவதாக இருக்கிறதா. ஆஹ் பாருங்க, ஆஹ் இவ்வளவு பெரிய ஒரு ஊழல், இவ்வளவு கோடிக்கணக்கான காணிக்கை காசுகளை என்ன பண்றாங்க, திருடி இருக்காங்க. அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவரும் என்ன பண்றாரு, உடந்தையாக இருந்து கொண்டு எப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விழாக்கள்ல வந்து பங்கெடுக்க போறாங்கன்னு தெரியல. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா அதாவது யோக்கிய வரான் சொம்பு எடுத்து உள்ளுவை அப்படிங்கிற மாதிரி திருடர்கள் வரார்கள், காணிக்கை பை கவனம் என்பதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், சொல்ல இருக்கின்றோம். ஆஹ் இது போன்ற நேரங்கள்லயும் பாத்தீங்கன்னா இந்த பாலைவனத்துல பெய்கின்ற மழையை போல இங்கேயும் சில நம்பிக்கை துளிர் விட்டு கொண்டிருக்கிறது. சோ அதுல ஒண்ணுதான் பாத்தீங்கன்னா அந்த திருமண்டல மீட்பு இயக்கம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய மக்கள், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முன்னூறு மக்கள் ஏற்கனவே நேரடியாக வந்து கலந்து கொண்டாங்க. ஏராளமான மக்கள் இன்றும் வலைதளங்களில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா மேலும் வளர வேண்டும். அப்படி என்றால் தான் பாத்தீங்கன்னா ஆட்சியில் வருகிறவர்கள் தவறு செய்வது தடுப்பதற்கும் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பயத்தை உருவாக்குவதற்கும் அது ஏதுவாக அமையும். எனவே வருகின்ற நாட்களில் இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் முழுமையாக நிச்சயமாக எழுந்து அனைத்து தவறுகளுக்கும் என்ன பண்ணும், கண்டிப்பாக தடையாக நிற்கும். எனவே தயவு செய்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் நீங்கள் இந்த மீட்பு இயக்கத்துல உங்களை இணைத்துக் கொண்டு இந்த கடவுளும் பூமியான திருமண்டலத்தை காப்பதற்கு அனைவரும் முன்வருமாறு, இந்த திருடர்களை எப்படியாவது இந்த இடத்திலிருந்து அகற்றுவதற்கு அனைவரும் ஒன்றிணையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.